Spiritual Jothidam TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது 2023 பிறந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் அதுக்குள்ளே பாருங்கள், இப்போது 12 மாதம் முடிஞ்சது. இனி அடுத்து 2024 வேற பிறக்க போகுது. இந்த 2023 கடைசியில் சனி பெயர்ச்சி நிகழ்ந்திருக்கு. இந்த சனி பெயர்ச்சினால் வந்து நிறைய ராசிக்காரர்கள் பலன் அடைஞ்சிருக்கலாம். சில ராசிக்காரர்கள் என்னடா இது கொஞ்சம் சனி பெயர்ச்சி சரியில்லையே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கலாம். பட் ஆனால் 2024 இந்த அதுவும் இந்த ஜனவரி மாதம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஏன்னா நியூ இயருக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருஷமாச்சும் நம்ம ஏதாவது சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடணும். ஸோ சிலர் பார்த்தீங்க அப்படின்னா காலேஜெல்லாம் முடிச்சுட்டு கரியரில் வந்து எப்படியா அடுத்த லெவலுக்கு போயிடணும், நம்ம வேறு லெவலில் ஏதாவது பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி இந்த நியூ இயர் ரெசல்யூஷன்லாம் நிறைய பேர் யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும் யாராக இருந்தாலும் எடுப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கும் சரி, இல்லை வீட்லேயே சும்மா இருப்பாங்க சிலர்லாம், ஆனால் திடீர்னு அதிர்ஷ்டங்கள் எங்கேயாவது இருந்து ஓடி வரும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த வருஷத்தோட முதல் மாதமான ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகுது, அதுவும் சில ராசிக்காரர்களும் ஓஹோ ஆகான்னு இருக்கும்லாம் சொல்கிறாங்க. பட் ஆனால் உண்மையிலே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்மளோட இணைஞ்சிருக்கிற தாம்பரம் சுவாமி ஈசனேசன் அவர்கள் வந்து டீட்டெயிலாக சொல்கிறதுக்காக இருக்கிறாரு. அவர்கிட்டயே நம்ம டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசா நேசன் சுவாமிகளுடைய உல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வர. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, முதல்ல உங்கள் எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year. புது வருஷம் பிறந்திருக்கிறது. இந்த புது வருஷத்தில் முதல் மாதம் ஜனவரி மாதம், ஜனவரி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையில் மாதம் போகிறதே தெரியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மார்கழியில் ஒரு 10 நாள் போயிடும். இந்த பக்கம் திரும்பி பார்க்கறதுக்குள்ளே பொங்கல் ஒரு 4 நாள் ஜம்முன்னு கோலாகலமாக போகும். ஊருக்கு போகிறது வருது, ரொம்ப மனசு மகிழ்ச்சியாக இருக்கும். மன மகிழ்ச்சியாக அந்த வருஷம் எப்பொழுதுமே ஆரம்பிக்கின்ற பொழுது ரொம்ப குதூகலமாக அந்த வருஷம் அந்த ஃபஸ்ட்டு மந்த்து எப்படி இருக்கோ அதை போல தான் அந்த மீதி 11 மாதங்களும் இருக்கும். ஆகையினால இந்த ஜனவரி மந்த்து உங்கள் எல்லாருக்கும் சிறப்பாக அமையட்டும். சிறப்பாக அமையணும்னா என்ன செய்யணும்? அப்போ நம்முடைய உங்கள் எல்லாருடைய ஜாதகமும் கிரக அமைப்புகளும் அது சிறப்பாக இருக்கணும். அப்போது பிளானட்ஸுடைய அமைப்பு ஜனவரி மாதம் எப்படி இருக்குது? கும்பத்தில் சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து அமைந்திருக்கிறார். இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பிரகாரம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நடந்துடுச்சு. அப்புறம் வாக்கிய பிரகாரம் இப்போ நடந்திருக்கு. ஆக சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து ரெண்டு பஞ்சாங்கத்தின்படியும், வாக்கிய பஞ்சாங்கம் திருக்கணித பஞ்சாங்கம் ரெண்டு பஞ்சாங்கத்தின்படியும் பெயர்ச்சி அடைந்து கும்பராசியில் நார்மல் பொசிஷன், வக்கரம் கிக்கரம் எதுவும் கிடையாது, நார்மல் பொசிஷனில் உட்காந்துருக்கார். அட் the same time இங்கே பார்த்தீங்கன்னா குருவுடைய வீட்டில் ராகு, மீனத்தில் ராகு, அதே போல் மேஷத்தில் செவ்வாயுடைய வீட்டில் குரு பகவான் அமைந்திருக்கிறார். இந்த மாதம் ஜனவரி மாதம் ஒரு பெரிய விசேஷம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, வீடு கொடுத்த குருவுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் குருவுடைய வீட்டில் போய் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார்கள். அப்போ அந்த பரிவர்த்தனை யோகம் என்பது ஒரு சிறப்பான யோகம். குரு மங்கள யோகம்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு பணங்காசுகள், மங்கள விசேஷங்கள், மெயினாக திருமண தடைகள், திருமணங்கள், மங்கள நிகழ்ச்சிகள், பொண்ணு வயசுக்கு வர்றது, காது குத்துறது, மொட்டை அடிக்கிறது, கருத்தரிக்கிறது, அந்த மாதிரி நிறைய மங்கள விசேஷங்கள்லாம் இந்த மாதம் நிறைய நிறைய ஜாதகங்களுக்கு நடைபெறும். அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார்கள். மாங்கல்ய தாரணம், கல்யாணம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏற்பாடாகலாம், அல்லது ஒரு உறுதிப்படுத்தலாம், நிச்சயப்படுத்தலாம். உங்களை வீட்டில் பெற்றோர்கள் ஒத்துக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய நடக்க போகுது. அதே போல் அந்த குருமங்கள யோகத்தை பார்த்தீங்கன்னாக்கா 1, 5, 9 திரிகோண தொடர்பும் அதில் இருக்குது. இதோட இன்னொரு விசேஷம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, சூரியன் புதன், சூரியன் செவ்வாய், இதனால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சூரியன் செவ்வாய் குருவுடைய வீட்டில் உட்காந்துருக்கிற காரணத்தினால அரசாங்கத்திற்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அரசு அதிகாரிகளானாலும் சரிதான், அல்ல அரசாங்கத்துக்கும் சரிதான், நாட்டுக்கும் சரிதான், ஒரு நல்ல பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் அங்கங்கே ஒரு யுத்தங்கள், ஒரு சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், நல்ல சண்டை சச்சரவே இருக்கும், சின்னதாலாம் ஒன்றும் கிடையாது, நல்லா பெருசாகவே சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த குரு சூரியன் செவ்வாய் ஒன்றா இருக்கிறதுனால ஆர்மி சம்மந்தப்பட்டவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் அவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வுகள், நிறைய பணங்காசு வரவு அதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதெல்லாம் ஜென்ரல் பொசிஷன். உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. கன்னிராசி என்பர்களே, இந்த ஜனவரி மாதம் இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் அருமையாக உட்காந்துருக்கார், அற்புதமாக உட்காந்துருக்கிறார். ரெண்டாவது, உங்கள் ராசிக்கு 7கூடிய குரு 8இல் அமைந்திருக்கிறார். அதுவும் ஒரு நன்மையே. இது என்ன ஒரு பெரிய விஷயம்னு கேட்டிங்கன்னா, 12ஆம் அதிபதி 4வது வீட்டில் உட்காந்துருக்கிறார். 4ஆம் அதிபதி 12இல் உட்காந்துருக்கிறார். அப்போ 12 8 கூடிய அதிபதிகள் கெட்டவன் கெட்டில் ராஜயோகம் என்பதைப் போல கன்னிராசிக்கு எப்படி நல்லது நடக்கும்? எப்படி சாமி சொல்கிறீங்க கன்னிராசிக்கு நல்லது நடக்கும்? ஜனவரி மாதம் சூப்பராக இருக்கும், கவலையப்படாதீங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்குன்னு இந்த டிசம்பர் மாதமே உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். யாராவது உங்களுக்கு காசு கொடுக்கணுன்னா என்ன சொல்லுவாங்க, நான் ஜனவரி கொடுத்துட்றேன், ஜனவரி 5ஆம் தேதி கொடுக்குறேன், ஜனவரி 20ஆம் தேதி கொடுக்குறேன், ஜனவரி 18ஆம் தேதி கொடுக்குறேன் அப்படி இந்த ஜனவரியை பற்றி உங்கள்கிட்ட அதிகமாக பேசுவாங்க. ஒரு பையன் வீட்டுக்கு வரணும், ஒரு அம்மாட்ட பேசுகிறான்னா பேசுவோம், அம்மா நான் ஜனவரி வரேம்மா. அப்போது நீங்கள் கன்னிராசி, அந்த அம்மா கன்னிராசியாக இருக்கும்.
ஒரு கணவர் சொல்கிறாரு, நான் வந்து ஜனவரி 4ஆம் தேதி வந்து ஜனவரி 19ஆம் தேதி தான் ஊருக்கு போவேன்னு சொல்கிறார். அப்போ அந்த அம்மா, அந்த மனைவி கன்னிராசியாக இருக்கணும். அதே போல் கன்னிராசி என்பவர்களை எப்படி உங்களுக்கு நன்மை நடக்கும் என்று சொன்னால் 8, 12 கூடியவன் அந்த ரெண்டு பேருமே அசுபஸ்தானங்களில் மறைவு ஸ்தானங்களில் போய் மறைஞ்சிருக்கிறாங்க. 8, 12 அதிபதிகள் ரெண்டு பேரும் இணைவு ஏற்படுகிறது. அவர்களோடு உங்கள் ராசிநாதன் இணைந்து கொள்கிறார். அப்போ 4ஆம் அதிபதியாக வரக்கூடிய குரு அந்த சூரியனை பார்க்குறார், உங்கள் ராசிநாதனை பார்க்குறார். அதோடு மட்டுமல்ல, 8 கூடிய செவ்வாயும் கூட இருக்கார். இதெல்லாம் நிறைய இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்தவரையிலே கன்னி ராசிக்கு அபரிமிதமான ஒரு யோகம் அமைகிறது. இன்னும் சொல்லப்போனால் அந்த குருமங்கள யோகம் பற்றி நான் சொல்லியிருந்தேன். அதே போல் அந்த குரு சண்டால குரு ராகுவும் சேர்ந்தால் தான் உங்களுக்கு அது வரும். ஆனாலுமே கூட இந்த குரு செவ்வாய், குரு சூரியன், குரு புதன் இந்த காம்பினேஷனில் வரும்போது நல்ல யோகமான ஒரு ஜாதகமாக உங்கள் ஜாதகம் மாறும். இப்போ உங்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருந்து வருது? தொழில் பிரச்சனையா, வேலை வாய்ப்புகளில் பிரச்சனையா, அல்லது வேறு எந்த உங்களுக்கு குடும்ப பிரச்சனையா, கடன் பிரச்சனையா, உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்து வருதோ அந்த பிரச்சனைகள் விலகி நல்ல முறையில் சந்தோஷமான ஒரு நார்மல் லைஃபுக்கு நீங்கள் திரும்புவதற்கான வாய்ப்புகள் உண்டு கன்னிராசி அன்பர்களே. அப்போ தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும், பிஸ்னஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பொதுவாக உங்களுக்கு தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம் 10வது வீடு, அதுவும் உங்களுடைய புதன் மிதுன ராசி. உங்களுடைய ராசிநாதன் தனுசுல உட்காந்து 7வது வீடு, 7வது பார்வையாக 10வது வீட்டை பார்க்குறார். அப்போ உங்கள் ராசிநாதன் தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு, சூரியன் தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு, 3, 8 கூடிய செவ்வாயும் தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார். இவங்க 3 பேரும் குருவின் பார்வை பெற்று, அங்கே தான் ரொம்ப நீங்கள் கவனிக்கணும், இந்த 3 பேரும் குருவின் பார்வை பெற்று அந்த வெளிச்சத்தில் அந்த தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார்கள். அப்போ தொழில் ஸ்தானத்தை பொறுத்தவரையில் சிறப்பானதாக அமையும் கன்னிராசி என்பர்களே. அது இந்த பிளானட்ஸுடைய காம்பினேஷன் ரொம்ப முக்கியங்க. ரொம்ப சிறப்பானதாக அமைகிறது. தொழில் சிறந்த சிறந்த முறையில் இருக்கும், பிஸ்னஸ் நல்ல முறையில் இருக்கும், புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய கன்னிராசி என்பவர்கள் நியூ பிரான்ச்சஸ்லாம் ஓப்பன் பண்ணலாம், புது பிரான்ச்சஸ் கொடுக்கலாம், இல்லை வெளிநாட்டில் பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணலாம், இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் உண்டு, நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேர் வேலைக்கு போயிட்டு இருந்தவங்க கூட என்ன பண்ணுவாங்க, புதுசாக நான் வந்து இனிமேல் வேலைக்கு போக மாட்டேன், நானே பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு போனதை கட் பண்ணிவிட்டு புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம். அந்த மாதிரி கன்னிராசி என்பர்களே, தொழில் ஸ்தானத்தை பொறுத்தவரையில் ரொம்ப கம்பீரமாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க தொழில் ஸ்தானம். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் விலகும், தொழிலில் வந்து வருமானங்கள் அதிகரிக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும், டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும், லாபம் அதிகரிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இவையெல்லாம் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ எப்படி பார்த்தாலும் கன்னிராசி என்பர்களே, தொழில் ஸ்தானம் சிறந்து விளங்குகிறது, கவலை வேண்டாம். அந்த தொழிலில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருக்குமேயானால் தாராளமாக நீங்கள் வந்து ஒரு வழிபாடு செய்து கொள்வது, அல்லது ஒரு சிவபெருமான் வழிபாடு செய்து கொள்வது, அல்லது ஏகாதசி அன்னைக்கு பெருமாள் வழிபாடு, பெருமாளுக்கு விரதம் இருப்பது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் கன்னிராசி அன்பர்களே. அதே போல் ஷேர் மார்க்கெட், புதன்னு சொன்னாலே கம்யூனிகேஷனு, அந்த அட்வொகேட்ஸ், வக்கீல் தொழில் பண்ணக்கூடியவங்க, டீச்சர்ஸ் அந்த பிஸ்னஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, அதில் உத்தியோகம் பண்ணக்கூடியவங்க, ஆடிட்டரு மற்றும் மார்க்கெட்டிங்கில் இருக்கக்கூடியவங்க, இன்சூரன்ஸில் இருக்கக்கூடியவங்க, அப்போ இந்த மாதிரியான உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் அல்லது அந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட share market, stock market, garments, இந்த அப் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் விலை நிர்ணயம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? இன்றைக்கி முட்டை விலை 5.50ன்னுவாங்க, நாளைக்கு 6 ரூபான்னுவாங்க. இதெல்லாமே கால்நடை தீவனங்கள், கோல்டு, இந்த ஏற்ற இறக்கங்களுக்கெல்லாம் புதன் அதிபதியாக விளங்குகிறார். ஆகையினால அந்த மாதிரியான தொழில் ஏற்ற இறக்கத்திற்கு உண்டான உட்பட்ட தொழில்கள் அனைத்துமே சிறப்பாக விளங்கும். அந்த மாதிரியான தொழிலுக்கு லாபங்கள் அதிகரிக்கும் கன்னிராசி என்பர்களே. சரி, இப்போ வந்து அரசியல் தலைவர்களுக்கு எப்படி இருக்கும்? அரசியலை பொறுத்தவரையிலே கன்னிராசி என்பர்களே, சூரியனும் செவ்வாயும் சிறப்பான முறையில் கேந்திரத்தில் முதல் கேந்திர இரண்டாவது கேந்திரத்தில் அமைந்திருக்கிறார்கள். அதுவும் குருவுடைய வீட்டில் அமைந்திருக்கிறாங்க. அரசியல் தலைவர்களுக்கு அமோகமானதாக இருக்கும். நீங்கள் புதிதாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். அதே சமயத்தில் உங்களுக்கு ஒரு புதிய குருமார்கள் அறிமுகமாவார்கள். அவர்கள் மூலமாகத்தான் உங்களுக்கு ஒரு நல்ல சிறந்த எதிர்காலம் அமையப்போகுது. உங்களுக்கு ஒரு நல்ல குரு கிடைக்க போகிறார். அவர் மூலமாக தான் ஒரு அபரிமிதமான வளர்ச்சி உங்களுக்காக காத்திருக்கிறது கன்னிராசி அன்பர்களே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட், அந்த பிஸ்னஸ் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, டிரான்ஸ்போர்ட்டு ப்ளஸ் வந்து கனிம வளங்கள் அது சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, குரூப் ஆஃப் கம்பெனிஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, அப்போ இந்த மாதிரியான கவர்மெண்ட் ரிலேட்டடாக பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாரும் கமிஷன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடியவங்க, ஸோ இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கும் கன்னிராசி என்பர்களே இந்த ஜனவரி மாதம் கிரக அமைப்புகள் சிறப்பாக உள்ளது. வேலை கிடைக்குமா சாமி? இதுதான் மெயினான கேள்வி. அது எந்த மாதிரியான வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம். நான் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதியிருக்கிறேன், எனக்கு வேலை கிடைக்குமா? இந்த கவர்மெண்ட் ஜாபை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு இந்த அரசாங்க உத்தியோகம், அந்த அரசாங்க சம்பளம் வாங்கக்கூடிய தகுதி உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு பார்க்கணும். அதெல்லாம் எதையுமே பார்க்காம நான் 4 லட்சம் கொடுத்தா, நான் 40 லட்சம் கொடுத்தேன்னா சரிப்பட்டு வராது. அப்போ நியாயமாக கரெக்டாக ஒரு இடத்துல கேட்டு அது உண்டு இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் அங்கே முதலீடே செய்யணும். எல்லா காசையும் கொடுத்துட்டு வந்துட்டு எனக்கு நான் இவ்வளோ காசு கொடுத்துட்டேன் சாமி, எனக்கு வேலை கிடைக்கலன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ கன்னிராசி என்பர்களே, வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் நிச்சயமாக இந்த மாதம் வேலை கிடைக்கும். குறிப்பாக எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், நல்லா போயிட்டு இருந்தது சாமி, ஒரு 2 மாதம் அது வேலை போயிட்டு, ஒரு 3 மாதம் அது வேலை போயிட்டு, அந்த மாதிரி சொல்லக்கூடிய கன்னிராசி என்பர்களே, உங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகிறது. கிரக அமைப்பு சிறப்பாக உள்ளது. சரியான முயற்சிகள் எடுப்பீர்களேயானால், சரியான வழிபாடுகள், பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள், வழிபாடுகள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக கன்னிராசி என்பர்களே வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதே போல் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அதுவும் விலகும். அதே போல் மெயினாக கன்னிராசி என்பர்களே, குடுக்கல் வாங்கல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், வராத பணங்காசுகள் கொடுத்து ஏமாந்தவங்க கூட வராத பணங்காசுகள் வந்து சேரும். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கன்னிராசி என்பர்களே, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் எதுன்னு கேட்டிங்கனாக்கா, நீண்ட நாள் அந்த சொத்து பிரச்சனைகள் ஏதேனும் இருக்குமே ஆனால் அவெல்லாம் அந்த அந்த டாக்குமெண்ட்டு காணாமல் போகிறது, காணாமல் தொலைச்சிட்டிங்க, அதெல்லாம் ஏதாவது ஒரு இடத்துல இருக்கும். அப்போது நீண்ட நாள் பிரச்சனைகள் நல்ல தீர்வுகள் கிடைக்கும், நல்ல பதில் கிடைக்கும். அதில் ஒரு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்புகள், சொத்து பிரச்சனையாக இருக்கலாம், டாக்குமெண்ட் ப்ராப்ளமாக இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம். ஸோ ஏதோ ஒரு பிரச்சனை ரொம்ப லாங் டைம் இருக்குது, அந்த பிரச்சனைகள் தீரும். அதே போல் மனசில் இருக்கக்கூடிய பயங்கள் விலகும். தேவையில்லாத மனசில் ஒரு பயம் இருக்குது, ஒரு தெளிவில்லாமல் இருக்குது, ஒரு குழப்பமாக இருக்குது, அதெல்லாம் விலகும். தடைகள் விலகும். இன்னும் சொல்லப்போனால் கன்னி ராசி அன்பர்களே, அபரிமிதமான ஒரு வளர்ச்சிக்கான மாதமாக இந்த மாதம் அமைகிறது. கடன் பிரச்சனைகள் விலகும், கடன் பிரச்சனைகள் தீரும். அதே போல் மாணவ மாணவிகள் படிப்பில் சிறந்து விளங்குவார்கள். மாணவ செல்வங்களுக்கு கல்வியில் சிறந்து விளங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் நீட் எக்ஸாம், JEE exam போன்ற எக்ஸாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் சிறந்து விளங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். வெளிநாட்டு யோகங்கள் கைகூடும்.
அதே போல் வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க அல்லது வந்து தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால், இல்லை அக்கம்பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கண் திருஷ்டிகள், அதனால் ஒரு விபத்து நடக்குது, அந்த விபத்தால் ஒரு பாதிப்பு ஏற்படுது, அதுலேருந்து எப்படி வெளியே வருது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கன்னிராசி அன்பர்களே அதெல்லாம் அதை விட்டு வெளியில் வந்து மீண்டும் ரெகுலர் லைஃபுக்கு ஒரு நல்ல இன்கமுக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கிறது. அதே போல் கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம் அல்லது வந்து ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், இடமாற்றங்களுக்கான வாய்ப்புகளும் இந்த ஜனவரி மாதம் வருகிறது. ஸோ ஒரு நல்ல ஒரு இடத்துல போய் நீங்கள் செட்டில் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக உண்டு. நான் வந்து வெளிநாடு போகணும்னு ஆசைப்பட்றேன், நிச்சயமாக நீங்கள் அந்த மாதிரி சான்ஸ் உங்களுக்கு முயற்சி எடுப்பீர்களே ஆனால் அந்த முயற்சியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ எப்படி பார்த்தாலும் கன்னிராசிக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக, வளர்ச்சிக்கான மாதமாக அமைகிறது. தெய்வ அனுகூலம் மிகுந்த மாதமாக இந்த மாதம் அமைகிறது. நாளும் கோளும் கன்னிராசிக்கு நன்மையை செய்கின்றன என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.